Hi viewers, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா RTRIMs. ஆர்ட்ரிம்ஸ்னால் ரைட் ட்ரிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரிம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ட்ரைலிங் ஸ்பேஸையும் லீடிங் ஸ்பேஸையும் ரிமூவ் பண்ணுறது தான் அந்த ட்ரிம்மோட ஒர்க்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரிம்மும் லெஃப்ட் ட்ரிம்மும் பார்த்தோம். இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா RTRIM. ஆர்ட்ரிம்ஸ்னால் ரைட் ட்ரிம்னு அர்த்தம். ஸோ இந்த ரைட் ட்ரிம் என்ன பண்ணணும்னா உங்கள் வேர்ட்ஸுக்கு டெக்ஸ்ட்டுக்கு ரைட் சைடில் உள்ள எம்டி ஸ்பேஸஸை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இப்போ இதை செலக்ட் ஆர் ட்ரிம்னு போட்டுக்கிடுவோம். நம்ம ப்ரீவியஸ் யூஸ் பண்ண அதே எக்ஸாம்பிள் தான் எடுத்துக்கிட்ட போகிறோம். Double space Tenkasi double space, அப்புறம் ஃபங்க்ஷனை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இது RTRIM. அப்புறம் லென்த்து கண்டுபிடிக்கிறோம். So length double space Tenkasi double space. So இதை இது பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம், length open bracket close bracket, அப்புறம் ஒரு ஓப்பன் க்ளோஸு. இங்கே என்ன பண்ண போகிறோம், RTRIM type பண்ணிக்கிட்டோம். உள்ளே வந்து double space Tenkasi double space அப்படின்னு கொடுத்துக்கிறோம். From dual table. So இப்போ இதை ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நமக்கு லாஸ்ட்டு லெஃப்ட் ட்ரிம்மில் என்ன வந்துச்சோ அதே மாதிரி ரிசல்ட் தான் வந்திருக்கும். பட் ஆனால் இதில் ஒரே ஒரு ட்ரிக்கி மட்டும் இருக்குது. இந்த ரிசல்ட்டை காப்பி பண்ணி உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போ ஸ்பேஸ் பண்ணீங்க அப்படின்னா எண்டில் பார்த்தீங்கன்னா கர்சர் ஐக்கு பக்கத்தில் பிளிங்க் ஆகுது. ஆனால் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1 2 ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த தென்காசியில் வந்து ஒரிஜினல் வேர்டில் பின்னாடி 2 ஸ்பேஸும் முன்னாடி 2 ஸ்பேஸும் நம்ம கொடுத்து வச்சிருந்தோம். ஸோ இப்போ RTRIM நம்ம பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா பின்னாடி தென்காசிக்கு ரைட் சைடில் உள்ள ஸ்பேஸை ரிமூவ் பண்ணிடுச்சு, லெஃப்ட் சைடில் உள்ள ஸ்பேஸை அதை ரிமூவ் பண்ணல. ஏன்னா நம்ம கொடுத்ததே RTRIM தான் கொடுத்துருக்கோம். ஸோ ரைட் சைடில் உள்ளது மட்டும் தான் ட்ரிம் பண்ணும். ஸோ அந்த ஃபங்க்ஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க, ஒரு லைக்கை போட்டு விடுங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இல்லை ஏதாவது ஸ்பெசிஃபிக் டாபிக் எடுக்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது SQL related interview questions ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் அதுக்கு உங்களுக்கு வீடியோ போட்டு ஹெல்ப் பண்ணுறேன். Okay, thank you all. Thank you, bye.